அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோடி ஆர்கானிக்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா லாஸ்ட் வீக். அதாவது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்காக கோடி ஆர்கானிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆக போகுது. அந்த செலிப்ரேஷனுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு 10 பொருள் வந்து ஒரு காம்போவாக நம்ம கொடுத்துருக்கோம். அந்த 10 பொருள் என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்த முடவாட்டுக்கால் பவுடர், அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் மிக்ஸ் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பேக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் மாஸ்க்கு, அதுக்கப்புறம் குமிட்டிக்காய் ஆயிலு, அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ ஃபேஸ் பேக்கு, அதுக்கப்புறம் நார்மல் ஹேர் ஆயிலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் பவுடர், அதுக்கப்புறம் இந்த லெமன் கிராஸ் ஆயில். இதெல்லாம் வந்து ஒரு காம்போ ஆஃபராக கொடுத்துருக்கோம். இந்த 10 பொருளுமே ஒரு 1500 ருபீஸ்க்கு வந்து நம்ம ஒரு காம்போவாக போட்டிருக்கோம். இது ஒவ்வொன்றுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ். இது எல்லாமே ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. குமிட்டிக்காய் அப்படின்னு நம்ம தேடி போய் தான் பண்ணணும். அதுக்கப்புறம் முடவாட்டுக்கால் பவுடர் அப்படிங்கிறது ரேர். அந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வாங்கி வச்சோன்னா அது வந்து சீக்கிரமாக அது ட்ரை ஆயிரும். நம்ம ரெகுலராக அதை யூஸ் பண்ண முடியும். பட் இந்த பவுடராக இருக்கும்போது நம்ம எப்போ வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா lemon grass oil. Lemon grass oil வந்து நிறையா அந்த நம்மளுடைய அதாவது ஸ்ட்ரெஸ் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் ஹெட் ஏக், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய இதெல்லாம் ஹில் ஸ்டேஷன்லேருந்து கிடைக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த 10 பொருளையும் வந்து ஒரு காம்போ ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். அதோட ரேட் வந்து 1500 ருபீஸு. இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஆர்டர் பண்ணும்போது நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆர்டர் பண்ணும்போது ஆனிவர்சரி கிஃப்டாக வந்து இந்த பித்தளை உருளி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். அது இல்லாமல் நமக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங். நன்றி, வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒரு கஸ்டமருக்காக வந்து இந்த இதையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா பேக் பண்ணி சென்ட் பண்ணுறோம். இல்லை பாருங்கள், இந்த கிஃப்ட் ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வச்சிடறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த ஒவ்வொரு ஐட்டமாக எல்லாத்தையும் வந்து உள்ளே வந்து வச்சு ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து இதை வந்து சென்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இதை வந்து இப்போ பேக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த லெமன் கிராஸ் மட்டும் நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி ரேப் பண்ணி அனுப்பிடுவோம். இப்போ இந்த 10 பொருள் ப்ளஸ் நம்மளுடைய கிஃப்ட் எல்லாமே வந்து நம்ம வந்து இப்போ கொரியர் பண்ணுறோம். ஒரு கஸ்டமருக்காக நம்ம வந்து இப்போ கொரியர் பண்ணி அனுப்ப போகிறோம்.
இப்போது நம்மளுடைய இந்த கஸ்டமருக்கு வந்து நம்மளுடைய அந்த காம்போ ஆஃபரை வந்து நம்ம அவங்களுக்கு சென்ட் பண்ண போகிறோம். நன்றி, வணக்கம்.